இன்று 33வது பிறந்த நாளை கொண்டாடும் நடிகை கீர்த்தி சுரேஷின் சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் இது என்ன மாயம் படத்தின் மூலம் கதாநாயகியாக வந்து அறிமுகமானவர் தான் நடிகை கீர்த்தி சுரேஷ். அந்த படத்திற்கு பிறகு சிவகார்த்திகேயனுடன் இணைந்து ரஜினி முருகன் என்ற படத்தில் நடித்தார். படம் வந்து மெகா ஹிட் ஆகி அவருக்கு பெரிய திருப்பு முனையாக அமைந்தது. பிறகு வந்து பார்த்தீங்கன்னா விஜய், விக்ரம், சூர்யா, தனுஷ் என முன்னணி நடிகர்களுடன் நடித்து ஒரு முன்னணி நடிகையாக வந்து வலம் வந்தார். தமிழை தாண்டி தெலுங்குலையும் வெற்றி கொடி நாட்டியவருக்கு மகாநதி படம் வந்து தேசிய விருது வாங்கும் அளவிற்கு உயர்த்தியதா. கடைசியாக கீர்த்தி சுரேஷ் ஹிந்தியில பேபிஜான் என்ற பெயர்ல வந்து விஜயின் திரைப்பட ரீமேக்ல வந்து நடித்தார். இதற்கிடையில் 10 வருடங்களுக்கு மேலாக காதலித்து வந்த ஆண்டனி தட்டில் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களின் திருமணத்துல வந்து விஜய், திரிஷா என நிறைய நடிகர்கள் வந்து கலந்து கொண்டிருந்தாங்க. நடிகை கீர்த்தி சுரேஷ் இன்று வந்து தனது பிறந்த நாளை கொண்டாடும் நிலையில தான் அவரது சொத்து மதிப்பு விவரம் வந்து வலம் வந்திருக்கிறது. ஒரு படத்திற்கு 5 கோடி வரை சம்பளம் வாங்க கீர்த்தி சுரேஷ், அதாவது மொத்த சொத்து மதிப்பு 50 கோடி வரை இருக்கும் என சொல்லப்படுகிறது.